உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி. உங்கள் ராஜேந்திராசில் ஜனவரி 13 முதல் பிப்ரவரி 20 வரை மாபெரும் பட்டு சேலை கண்காட்சி கோலாகல ஆரம்பம். 1 லட்சத்திற்கும் மேலான பட்டு புடவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். இந்த கண்காட்சியில் பட்டு நெசவாளர்கள் நேரடியாக தரும் 15% சிறப்பு தள்ளுபடி பட்டு புடவைகளை அள்ளிச் செல்லுங்கள். ராஜேந்திராஸ் உமன் ஸ்டோர், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
கடலூரில் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணாவின் 55ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் முழுவதும் உள்ள அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அந்த வகையில் கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திராவிட கழக தலைவர் வீரமணி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா, திராவிட முன்னேற்றக் கழக மாநகர செயலாளர் KS ராஜா உள்ளிட்ட திராவிட முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழகம் மற்றும் திராவிட கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் உடனிருந்தனர். அதேபோன்று மஞ்சக்குப்பம் பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா மற்றும் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் மாவட்ட அவைத்தலைவர் சேவல்குமார் தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை சேர்ந்த பல்வேறு அணி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலரும் உடனிருந்தனர். பண்ருட்டி அருகே குடும்பத்தோடு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட சிறுவன் உள்ளிட்ட 4 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த LN புரத்தை சேர்ந்தவர் சதீஷ். இவர் அதே பகுதியில் முந்திரி பதப்படுத்தும் கம்பெனி நடத்தி வருகின்றார். இந்நிலையில் கடந்த 31ஆம் தேதி இரவு அந்த கம்பெனியின் பூட்டை உடைத்து உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் அங்கிருந்த 1 லட்சம் ரூபாய் ரொக்கப்பணத்தை திருடி சென்றுள்ளனர். இதுகுறித்து புகாரின் பேரில் பண்ருட்டி காவல் ஆய்வாளர் கண்ணன் தலைமையிலான தனிப்படை அமைத்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இந்த கம்பெனியில் இருந்த CCTV பதிவை ஆய்வு செய்ததில் கிடைத்த ஆதாரங்களின் அடிப்படையில் பண்ருட்டியை அடுத்த மாளிகைமேடு ஏறுபாளையத்தை சேர்ந்த வாடகை வீட்டில் தங்கியிருந்த சிறுவன் உட்பட 4 பேரை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் பாண்டூர் கிராமத்தை சேர்ந்த கண்ணன் மகன் ராஜவேல், சக்திவேல், ஜெயராமன் மகன் மணிகண்டன் மற்றும் 16 வயது சிறுவன் என்பதும் தெரியவந்துள்ளது. இவர்கள் முந்திரி கம்பெனியில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டதும் தெரியவந்துள்ளது. மேலும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த அனைவரும் வாடகை வீடு எடுத்து தங்கி திருட்டு தொழிலில் ஈடுபட்டு வந்ததுடன் இவர்கள் மீது விழுப்புரம் மாவட்ட காவல் நிலையங்களில் பல்வேறு திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் தெரியவந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து 4 பேரையும் கைது செய்த காவல்துறையினர் அவர்கள் திருடிய 1 லட்சம் பணத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறுவனை கடலூரில் உள்ள சிறுவர் கூர்நோக்கு இல்லத்திலும் மற்ற 3 பேரை கடலூர் மத்திய சிறையிலும் அடைத்தனர்.
கடலூர் திருப்பாதிரி புலியூரில் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் வீரமணி தலைமையில் தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. கடலூர் திருப்பாதிரி புலியூர் தனியார் திருமண மண்டபத்தில் திராவிட கழக தலைவர் வீரமணி தலைமையில் திராவிட கழக தலைமை செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த திராவிட கழக தலைவர் வீரமணி கூறுகையில், பேரறிஞர் அண்ணாவின் 55வது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு அவரின் நினைவை போற்றும் வகையில் அண்ணாவின் திராவிட ஆட்சியை நீதி கட்சி ஆட்சி மறந்துவிட்டது என்று சொல்வதை மாற்றி நம்முடைய ஆட்சிதான் நீதி கட்சி ஆட்சியின் தொடர்ச்சி என்று சொல்லி தமிழ்நாடு பெயர் மாற்றம், சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்படி செல்லும், இந்திக்கு இடமில்லை, இருமொழிக் கொள்கை என்றால் தமிழும் ஆங்கிலமும் தான் என்பதை நிலைநாட்டி இதுபோன்ற ஒப்பற்ற சாதனைகள் பின்னால் வரும் ஆட்சியாளர்களுக்கு அஸ்திவாரமாக அமைத்தது பேரறிஞர் அண்ணா என்றும், அவரைத் தொடர்ந்து கலைஞரின் ஆட்சியில் சாதி தீண்டாமை, அனைத்து சாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்பதற்கான சட்டங்களை நிறைவேற்றி நவீன தமிழ்நாட்டை தொழில்துறையிலும் அறிவுத்துறையிலும் பள்ளிக் கல்வித்துறையிலும் உயர்நிலைக் கல்வி என அனைத்து துறைகளிலும் ஸ்டாலின் தலைமையில் அண்ணாவின் ஆட்சி தொடர்கிறது என்று கூறியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில்,
உருவாக்கி இருக்கிறார்கள். ஏற்கனவே பீகாருக்காரர்கள் எல்லாம் கொல்லப்படுகிறார்கள் என்று திட்டமிட்ட ஒரு இந்தி சமூக வலைதளத்திலே சொல்லி அவர் உச்சநீதிமன்றத்திலேயே மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவிற்கு சென்ற நிகழ்ச்சி இருக்கிறது. ஆகவே திட்டமிட்ட பொய் பிரச்சாரத்தை தமிழகத்தில் இருக்கிறது. அப்படியானா இவ்வளவு பேர் வெளிநாட்டிலிருந்து வரமாட்டாங்க. இந்தியாவிலேயே இன்றைக்கு தொழில் துறையிலே மிகப்பெரிய அளவுக்கு முதலீடுகள் நடப்பதற்கு காரணமே இந்த தமிழ்நாடு தான் இந்திய மாநிலங்களிலேயே நிலையான ஆட்சி.
நெல்லிக்குப்பம் அருகே ரயில் மோதி கூலி தொழிலாளி உயிரிழந்த நிலையில் ரயில் மோதும் பரபரப்பு சிசிடிவி காட்சி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தை அடுத்த வெள்ளக்கேட் பகுதியைச் சேர்ந்த ஆனந்த் என்பவரின் மகன் ரவி காலை அதே பகுதியில் உள்ள ரயில்வே தண்டவாளத்தை கடக்க முயன்ற போது மன்னார்குடியில் இருந்து திருப்பதி செல்லும் மன்னார்குடி எக்ஸ்பிரஸ் ரயில் ரவி மீது மோதியது. இதில் பலத்த காயமடைந்த ரவி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து ரயில்வே காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் ரவி மீது எக்ஸ்பிரஸ் ரயில் மோதும் பரபரப்பான சிசிடிவி காட்சி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. அதில் ரயில் கிராசிங்கிற்காக கேட் மூடப்பட்டிருந்த நிலையில் ரயில் வருவதை அறியாத ரவி தண்டவாளத்தை கடக்கும் போது வேகமாக வந்த மன்னார்குடி எக்ஸ்பிரஸ் ரயில் அவர் மீது மோதும் பரபரப்பான காட்சி இடம்பெற்றுள்ளது. திட்டக்குடி அருகே முதியோர் உதவித்தொகை வழங்க 4500 ரூபாய் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலரை கடலூர் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் கைது செய்தனர். கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே முருகன்குடி கிராமத்தை சேர்ந்த மணிமொழி என்பவர் துறையூர் கிராம நிர்வாக அலுவலர் சம்பத்குமாரிடம் முதியோர் உதவித்தொகை மற்றும் வாரிசு சான்று பெறுவதற்காக சென்றுள்ளார். அப்போது சம்பத்குமார் 4500 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக தெரிய வந்தது. பின்னர் இதுகுறித்து மணிமொழி கடலூர் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினரிடம் புகார் அளித்ததன் பேரில் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் ரசாயனம் தடவிய 4500 ரூபாய் மணிமொழியிடம் கொடுத்து அனுப்பியுள்ளனர். அப்பொழுது கிராம நிர்வாக அலுவலர் சம்பத்குமாரிடம் மணிமொழி பணம் கொடுக்கும் பொழுது அங்கு வந்த லஞ்ச ஒழிப்புத்துறை காவல்துறையினர் கிராம நிர்வாக அலுவலரை கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104 Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.